Indian 2 படத்தின் ட்ரெய்லர் இன்று மாலை 7 மணிக்கு வெளியாக இருப்பதாக படக்குழு உத்தியோகபூர்வ அறிவிப்பை போஸ்டருடன் வெளியிட்டிருக்கிறது. அந்த போஸ்டரில் உலக நாயகன் ஸ்டைலிஷ் இந்தியன் தாத்தாவாக இருக்கிறார். Indian2 poster இணையத்தினை மிரட்டி வரும் நிலையில் ட்ரெய்லர் வெளியீட்டுக்கு ஆண்டவர் தயாராக இருக்கும் வீடியோவும் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாகி இருக்கிறது. ஸ்டைலிஷாக வந்திருக்கும் உலக நாயகன் ரசிகர்களை பார்த்து கையசைக்கிறார். இன்று இரவு தரமான சம்பவம் காத்திருக்கு என்பது உறுதியாகிவிட்டது. ட்ரெய்லர் வெளியானதும் உடனே அப்டேட்டுகளை வழங்க தயாராக இருக்கிறோம். அதுவரை காத்திருங்கள்.
Sir. Sir, yes, sir. Sir, yes, sir.